إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, இன்றைய மார்க்க வகுப்பின் ஊடாக இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற நற்காரியங்கள், நற்செயல்கள் என்ற தலைப்பினூடாக குர்ஆன் சுன்னாவிலிருந்து சில செய்திகளை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இறை மன்னிப்பை பெற்றுத்தருகின்ற மகத்தான விஷயங்களில், நற்காரியங்களில் முதலாவதாக அத்தௌஹீத். ஒருவர் கலிமாவை சொன்னவுடன் அவர் முன் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஒருவர் உளப்பூர்வமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கான கப்லஹு. நிச்சயமாக இஸ்லாம் என்ன செய்யும், அதற்கு முன்னர் அவன் செய்த எல்லா பாவங்களையும் அழித்துவிடும். யஹ்தி மா கான கப்லஹு. எனவே முதல் விஷயமாக இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற விடயங்களில் மகத்தானது தௌஹீதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சூரத்துல் மாயிதா 9வது வசனத்தில் சொல்லும்போது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் மக்ஃபிரத்துன் வஅஜ்ருன் அதீம். நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரியக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய வாக்குறுதி என்ன என்றால் அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே ஈமானுடன் சாலிகான அமல்கள் சேர்ந்து விடுகின்ற போது அவருக்கு மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் இருக்கிறது. ஈமானின்றி செய்யப்படுகின்ற நற்செயல்களுக்கு எந்த ஒரு பெருமதியும் கிடையாது அல்லாஹ்விடத்தில். எனவே ஈமானுக்கு பிறகுதான் வாமிலு சாலிஹாத். அதே போன்று நீங்கள் சூரத்துல் அன்ஃபால் என்ற அத்தியாயத்தில் 2 முதல் 4 வரை உள்ள வசனங்களில் அல்லாஹ் மூமின்களுடைய பண்புகளை சொல்லி வருகிறான். சொல்லி வந்துவிட்டு சொல்கிறான், லஹும் தரஜாத்துன் இந்த ரப்பிஹிம் மக்ஃபிரத்தும் வரசுகுன் கரீம். அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மகத்தான அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்துகளும் மன்னிப்பும் சங்கமிக ரிசுக்கும் உண்டு என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்படி நாம் குர்ஆனில் உள்ள பல வசனங்களை பார்க்கின்ற போது அது அதாவது ஈமான் தௌஹீதுக்குரிய அந்த இறை மன்னிப்பு என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது ஹதீஸுல் குதுசியாக பதிவாக இருக்கிறது. திர்மிதியில் இடம்பெறக்கூடிய செய்தி 3540வது நிலை வரக்கூடியது. அல்லாஹு தாலா ஆதமுடைய மகனை அழைத்து சொல்கிறான், நீ இந்த பூமியுடைய அளவுக்கு பாவத்தோடு என்னிடம் வந்தாலும், அதாவது நீ என்னை இணை வைக்காமல் சந்திக்கின்ற போது நான் என்ன செய்வேன், மன்னிப்போடு உன்னிடம் வருவேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே அதாவது இறை மன்னிப்புக்குரிய மகத்தான விஷயம் தௌஹீதாக இருக்கிறது என்பதை நாம் இதனூடாக எல்லாம் புரிந்து கொள்கிறோம். முஸ்லிமுடைய ஒரு ரிவாயத்திலும் நீங்கள் பார்க்கலாம், 2687வது நிலை வரக்கூடிய ஒரு ரிவாயத். அந்த ரிவாயத்திலும் அமல் லக்கியனி பி குராபில் அர்தி ஹத்தியத்தன் லா யுஷ்ரிக் பி ஷையா லகீத்துஹு பிமிஸ்லிஹா மக்ஃபிரா. அதாவது இந்த பூமி அளவுக்கு ஒருவன் பாவத்தோடு என்னை சந்தித்தாலும் அவன் எனக்கு இணை வைக்காமல் வருவானாக இருந்தால் நான் அவனை மன்னிப்போடு சந்திப்பேன் என்று இந்த செய்தியும் சொல்கிறது. எனவே நர்மையான சகோதரர்களே, இவ்வாறான பல செய்திகள். அப்ப இதில் முதன்மையானது தௌஹீத், இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற அந்த நற்காரியங்கள். இரண்டாவது நறுமை சகோதரர்களே, ஒருவன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுதல், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுதல். இவ்வாறு பாவ மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் என்ன செய்கிறான், அடியானை மன்னிக்கிறான் என்பதற்கு நாம் நிறைய செய்திகளை பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்கிறான் குர்ஆனில் சூரத்துல் பக்கரா 199 வசனம், வஸ்தக்ஃபிரு, நீங்கள் என்ன செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாக அருள் புரியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான்.
அதே போன்று சூரத்து நிசாவுடைய 110வது வசனத்தில் வமன் யஅமல் சூஅன் அவ் யத்லிம் நஃப்ஸஹு, ஒருவன் ஒரு தவறை செய்கிறான் அல்லது தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்கிறான், பிறகு சும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறான் என்றால் யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா, அல்லாஹுவை மன்னிப்பவனாக அருள் புரியவனாக அவன் கண்டுகொள்வான், பெற்றுக்கொள்வான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இது போன்று நிறைய வசனங்கள். அதே போல் நாங்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஹதீஸுல் குதுசி திர்மிதியில் வரக்கூடிய செய்தியில் அதில் எப்படி வருது என்றால் இன்னொரு பகுதி அந்த ஹதீஸில் எப்ன ஆதம் லவ் பலகத துனூபக அனான ஸமா தும்ம அஸ்தக்ஃபர்தனி கஃபர்து லக வலா உபாலி. ஆதமுடைய மகனே, உனது பாவங்கள் இந்த வானத்தை தான் தொட்டுவிட்டாலும் நீ என்னிடம் பிறகு மன்னிப்பை தேடுகின்ற போது நான் உன்னை மன்னிப்பேன், அவற்றை பொருட்படுத்த மாட்டேன் என்று வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்விடத்தில் ஒருவர் பாவ மன்னிப்பு தேடும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானை மன்னிக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீமில் வரக்கூடிய மற்றொரு ரிவாயத்தில் இதுவும் ஹதீஸுல் குதுசியாக வருகிறது. ஒரு அடியான் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடுகின்ற போது அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியான் தன்னை மன்னிக்கக்கூடிய ஒரு ரப் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டான், எனவே நான் அவனது பாவத்தை மன்னித்து விட்டேன் என்று வரக்கூடிய செய்தி. எனவே இரண்டாவது விடயம் பாவங்களை மன்னிக்கக்கூடிய நற்செயல்களில் என் அருமை சகோதரர்களே இஸ்திக்ஃபார். மூன்றாவது விடயம் அத்தக்வா, இறையச்சம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும்போது 8வது அத்தியாயம் 29வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வயுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும் வயக்ஃபிர் லக்கும் வல்லாஹு துல் ஃபத்லில் அஸீம். மூமின்களே, நீங்கள் அல்லாஹுவை பயந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு ஃபுர்கானை ஆக்குவான். ஃபுர்கான் என்றால் சத்தியத்தை அசத்தியத்தை பிரித்தறியக்கூடிய அந்த ஒரு ஆதாரத்தை அல்லாஹ் ஆக்குவான். அதே போன்று அல்லாஹ் உங்களுடைய என்ன செய்வான், சிறு பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று மறுபடியும் அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இது அல்லாஹ் அந்த மகத்தான பெருங்கிருபையாளனாக இருக்கிறான். இந்த வசனத்தில் தக்வாவை இறையச்சமுடையவர்கள், தக்வா உடையவர்கள் மன்னிக்கப்படுவார்கள். அல்லாஹுவை அஞ்சுகின்ற போது, அல்லாஹுவை பயப்படுகின்ற போது அல்லாஹ் மன்னிப்பை வாக்களிக்கிறான். அடுத்த அருமையான சகோதரர்களே, நான்காவது விடயம், அதாவது ஒரு மனிதன் எனது பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்ற ஆதரவோடு அவனிடம் துஆ செய்வது. நாங்கள் ஆரம்பத்திலே சொன்ன அந்த ஹதீஸுல் குதுசி, திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸுல் குதுசியில் வரக்கூடிய ஒரு வாசகம், யப்ன ஆதம் இன்னகமா தஅவுதனி வரஜவுதனி கஃபர்து லக அலா மா கான மின்க வலா உபாலி. ஆதமுடைய மகனே, நீ என்னிடம் என்ன செய்கிறாய்? பிரார்த்திக்கிறாய்.
நீ என்னை ஆதரவு வைத்தவனாக நீ என்னிடம் பிரார்த்திக்கின்ற போது கஃபர்து லக், நான் உன்னை மன்னித்து விட்டேன். அலா மா கான மின்க வலா உபாலி, உன்னிடம் என்ன பாவங்கள் இருக்கிறதோ என்பதையெல்லாம் நான் பொருட்படுத்தாமல் உன்னை மன்னித்து விட்டேன். இப்போ பாருங்க, துஆ பிரார்த்தனை. ஒருவன் அல்லாஹுடைய அருளை ஆதரவு வைத்து அவனிடம் பிரார்த்திக்கின்ற போது அல்லாஹ் அந்த அடியானை மன்னிக்கிறான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் மற்றொரு ஹதீஸில் உங்களுக்கு தெரியும், ஒரு அடியான் மரணித்து விட்டால் அவனது அமல்கள் அனைத்தும் நன்மைகள் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன, மூன்றை தவிர. அதில் ஒன்றுதான் சாலிகான அவனது பிள்ளை அவனுக்காக கேட்கக்கூடிய துஆ. அந்த துஆவின் மூலம் என்ன இருக்கிறது? அவனுக்கு மன்னிப்பு இருக்கிறது. அந்த பிள்ளைகள் கேட்கக்கூடிய துஆக்களின் மூலம் அந்த அவனுக்கு மன்னிப்பு இருக்கிறது என்பதை நாம் இதிலே பார்க்கின்றோம். எனவே துஆ பிரார்த்தனை என்பது அவனை மன்னிக்கும். ஐந்தாவது அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுதல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுதல். இதில் நாம் பார்க்கின்ற போது குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், 3வது அத்தியாயம் 31வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்ற இந்த வசனம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுவை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். ரெண்டு சிறப்பு இதில் இருக்குது, அல்லாஹுடைய நேசமும் அதே போன்று அல்லாஹுடைய மன்னிப்பும். அல்லாஹு கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாக அருளாளனாக இருக்கிறான். இந்த வசனத்திலே அருமையான சகோதரர்களே, நபி வழியை நாம் பின்பற்றும் போது சுப்ஹானல்லாஹ், அந்த நபி வழியின் மூலம் இறை நேசம் கிடைக்கிறது, இறை மன்னிப்பு கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பாருங்கள். எனவே நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் நபி வழியை தேடி தேடி பின்பற்ற வேண்டும். நபி வழியை தேடி தேடி பின்பற்ற வேண்டும். அதில் தான் இவ்வளவு மகத்தான சிறப்பு இருக்கிறது. இறை நேசம், அதே போன்று இறை மன்னிப்பு. அதே போன்ற நறுமை சகோதரர்களே, இதில் நாம் ஆறாவதாக பார்க்கலாம், இறைவனை மறைவிலே அஞ்சுதல். இறைவனை மறைவிலே அஞ்சுதல். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது சூரத்துல் முல்க் 12வது வசனம், இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் கபீர். இவர்கள் தங்களுடைய ரப்பை மறைவில் அஞ்சுவார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் பெரும் கூலியும் உண்டு என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே மறைவில் இறைவனை அஞ்சக்கூடியவருக்கு மன்னிப்பு இருக்கிறது, அதே போன்று பெரும் கூலியும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்பதை இந்த வசனம் சொல்கிறது. இதுவும் இறை மன்னிப்பை பெற்றுத்தருகின்ற ஒரு மகத்தான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அடுத்த ஒரு விடயத்தை பார்ப்போம். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இதை நீங்கள் எங்கு பார்க்கலாம் என்று சொன்னால், ஆல் இம்ரான் 133, 134 ஆகிய வசனங்களில் அல்லாஹு தாலா சொல்கிறான், இறை மன்னிப்பின்பால், உங்கள் ரப்புடைய மன்னிப்பின்பால் விரையுங்கள், வானங்கள் பூமியை போன்ற விசாலமான அந்த சூனத்தின் பால் விரையுங்கள், அது தக்வாவுடையவர்களுக்குத்தான் தயார்படுத்தப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, அங்கு அந்த தக்வாவுடையவருடைய பண்புகள் இதெல்லாம் இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற விடயங்கள் என்ன? அவர் ஏழ்மையிலும் செல்வ நிலையிலும் அல்லாஹுடைய வழியிலே செலவு செய்தல், கோபத்தை மென்று விழுங்குதல், மக்களை மன்னித்து விடுதல் என்ற இந்த மூன்று பண்புகளும் இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற பண்புகளாக இந்த வசனங்கள் குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்ற நறுமை சகோதரர் சூரத்து சூராவுடைய 40வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், எவர் என்ன செய்கிறார், மன்னிக்கிறாரோ, அதே போன்று இணக்கத்தை ஏற்படுத்துகிறாரோ அவருக்கு அல்லாஹ்விடத்திலே மகத்தான கூலி உண்டு என்றும் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். அடுத்து நாம் பார்ப்போம் இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற காரியங்களில், அதாவது நற்செயல்கள், அஸ்ஸபரு மஅல் அமலி சாலிஹ். எப்படி பொறுமை என்பது நற்செயல்களோடு, நற்செயல்களை அவர் புரிகிறார். எங்களுக்கு தெரியும், நாங்கள் பொறுமையை பற்றி படித்திருக்கிறோம். பொறுமை என்பது மூன்று வகை என்று. ஒருவர் நற்காரியங்களில் தொடர்ந்து நீடிப்பதற்கு பொறுமை அவசியம், பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு பொறுமை அவசியம், கஷ்டங்கள் துன்பங்களில் பொறுமை அவசியம். இந்த வசனத்தில் பாருங்க, சூரத்து ஹூத் 11வது வசனம், இல்லல்லதீன சபரு ஆமிலு சாலிஹாத் உலாயிக லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் கபீர். இவர்கள் பொறுமையோடு நற்செயல்களில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் பெரும் கூலியும் அல்லாஹ்விடத்திலே உண்டு. எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப பாருங்க, நற்செயல்கள் நற்ற காரியங்களை நாங்கள் ஈடுபடுவதற்கு உண்மையில் பொறுமை அவசியம், தொடர்ந்து நாம் நீடிப்பதற்கு. எனவே அவ்வாறு செயல்படும் போது இறை மன்னிப்பும் பெரும் கூலியும் உண்டென்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். அதே போன்று சூரத்து ஷூராவுடைய 43வது வசனம், வலமன் சபர வகஃபர இன்னதாலிக லமின் அஸ்மில் உமூர். எவர் பொறுமையோடும் அதே போன்று என்ன செய்கிறார், மன்னிக்கிறார், பொறுமையோடும் இருக்கிறார், மன்னிக்கிறார், இவைகள் உறுதிமிக்க காரியங்கள் என்றும் உள்ளவைகள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இது சூரத்து ஷூராவிலே வரக்கூடிய வசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறு இறை மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய விடயங்களில் ஒருவர் வுதுவை முழுமையாக பரிபூரணமாக செய்தல், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், அதாவது ஒருவர் உதுவை பரிபூர்ணமாக அவர் என்ன செய்கிறார், அவர் செய்கிறார். அவ்வாறு செய்கின்ற போது அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற செய்தி இருக்கிறது. அதே போன்று அவருடைய உடலுடைய ஒவ்வொரு உறுப்புகளாலும் நிகழ்ந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று இன்னும் பல செய்திகள் இதிலே இருக்கின்றன, பல செய்திகள் இதிலே காணப்படுகின்றன. அதாவது உதுவை ஒருவர் அழகிய முறையிலே செய்கின்ற போது அது அவரது பாவங்களை மன்னித்து விடுகின்றன, அந்தந்த உறுப்புகளால் நிகழ்ந்த பாவங்களை மன்னிக்கின்றன என்ற வார்த்தையும் இருக்கிறது. பொதுவாக பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற ரிவாயத்தும் இதிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த அமல் என்ன செய்யும், பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. மற்றும் ஒரு ரிவாயத்தில் எவ்வாறு வருகிறது என்றால், அதாவது இது புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ரிவாயத், உஸ்மான் ரலியல்லாஹுடைய ரிவாயத், மன் தவல்லஅ நஹ்வ வுதுஇ ஹாதா, நான் எவ்வாறு உது செய்தேன் அதை போன்று யார் உது செய்து, உது செய்து காட்டுறாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். பிறகு சும்ம சல்லா ரக்அத்தைன் லா யுஹத்திஸு ஃபீஹிமா நஃப்ஸஹு, தவறான எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் இரண்டு ரக்காத்துகள் தொழுவாராக இருந்தால் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன என்ற ஹதீஸ் வருது. இப்போ எவ்வளோ பெரிய சிறப்புன்னு பாருங்க, முன் செய்த பாவங்கள் இப்போ எவ்வளோன்னா அவர் முன் செய்த எல்லா பாவங்களையும் அது உள்ளடக்கக்கூடிய ஒரு செய்தி. சுப்ஹானல்லாஹ். இதில் மற்றும் ஒரு ரிவாயத்து வருகிறது, லா யத்தவல்லா ரஜுலுன் ஃபயுஹ்சினு வுதுஅஹு சும்ம யுஸல்லி ஸலா, ஒருவர் அழகான முறையில் உழு செய்கிறார், தொழுகின்றார் என்றால் அந்த தொழுகை, அதற்கு முன்னுள்ள அந்த இடைப்பட்ட தொழுகைக்குள்ள பாவங்கள் என்ன செய்யப்படுகின்றன, மன்னிக்கப்படுகின்றன என்ற ஒரு ரிவாயத்தும் இதிலே இடம்பெறுவதை பார்க்கின்றோம். அதே போன்று என் அருமை சகோதரர்களே, மற்றும் ஒரு ரிவாயத்தை நாம் பார்ப்போம். அதாவது ஒரு மனிதன் அதானுக்கு பதில் சொல்கிறான். ஒரு முஸ்லீம் என்ன செய்கிறார், அதானுக்கு பதில் சொல்கிறார். பதில் சொல்லிவிட்டு இப்படி சொல்கிறார். அதானுக்குரிய பதில் இந்த ஹதீஸ்ல எப்படி வரும், வாசகம் வருதுன்னா, மன் கால ஹீன யஸ்மஉல் முஅத்தின், இப்போ முஅத்தின் அதான் சொல்வதை கேட்டவுடன் இந்த ஹதீஸ்ல வந்து கேட்ட பிறகு என்ற அந்த விளக்கம் இருக்கிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன் என்று சொல்கிறார். என்று சொன்னால் அவரது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற செய்தி. இது முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி. எனவே ஒரு அதானை செவிமடுத்தவுடன் கேட்ட பிறகு இவ்வாறு ஓது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வபி முஹம்மதின் ரசூலன் வபில் இஸ்லாமி தீனன் என்று சொன்னால் அவரது முன் செய்த பாவங்கள் என்ன செய்யப்படுகின்றன? மன்னிக்கப்படுகின்றன. எனவே அருமையான சகோதரர்களே, இதுவும் என்னது? பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற நற்செயல்கள். அடுத்ததாக நாம் ஒரு செய்தியை பார்ப்போம். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய நற்செயல்களை சொல்லித் தரட்டுமா என்று கேட்கிறார்கள். அதில் முதல் விஷயமாக சொல்றாங்க, அதாவது குளிர்காலங்களில் உதுவை நிறைவாக செய்தல், அதே போன்று அதிக எட்டுக்களை வைத்து மஸ்ஜிதுக்கு செல்லுதல், ஒரு தொழுகையை முடித்து மற்றொரு தொழுகையை எதிர்பார்த்து இருத்தல் என்ற இவைகளெல்லாம் இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற காரியங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ இறை மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடிய செயல்களில் இந்த மூன்று இந்த செயல்களையும் நாம் இந்த ஹதீஸிலே படிக்கின்றோம். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, ஐவேளை தொழுகை ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா, ஒரு ரமதானிலிருந்து மறு ரமதான் என்ன செய்கிறது? அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஏற்பட்ட சிறிய பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கின்றன, பெரும் பாவங்களை தவிர்த்து. எனவே இதன் மூலம் மன்னிக்கப்படுவதெல்லாம் சிறு பாவங்கள் என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தொழுகை என்பது என்ன செய்யும்? அதாவது பாவங்களை அறிஞர்கள் ஒரு விளக்கம் சொல்வார்கள், அமல்கள் எந்த அளவு மகத்தானவைகளாக இருக்கின்றனோ அந்த அளவு அதன் மூலம் மன்னிக்கப்படுகின்ற பாவங்களும் என்ன செய்யும்? அந்த கூடுதலான வீரியம் உள்ள பாவங்கள் என்ற ஒரு விளக்கத்தையும் சொல்வார்கள். அப்படியான ஒரு விளக்கத்தையும் என்ன செய்வாங்க? குறிப்பிடுவார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறு தொழுகை என்பது என்ன செய்கிறது? பாவங்களை மன்னிக்கிறது என்பதற்கு நிறைய செய்திகள் இடம்பெறுகின்றன. அதே போன்று குர்ஆன்ல நாங்கள் பார்க்கிறோம், சூரத்து ஹூதுடைய 114வது வசனம், இன்னல் ஹசனாத் யுத்ஹிப்ன செய்யாத், நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்ப எனவே இது பொதுவாகவே வருகிறது, நன்மையான விஷயங்கள் என்பது பாவங்களை போக்கக்கூடியவைகள் என்ற அந்த செய்தியும் என்ன செய்து அவ்வாறு வரக்கூடிய செய்தியையும் நாம் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது ஒருவர் ஜும்மாவுடைய நாளிலே குளித்துவிட்டு இயன்றவரை தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு எண்ணெயை தேய்த்து கொண்டு மனம் பூசிக்கொண்டு அவர் என்ன செய்கிறார்? அவர் செல்கிறார்.
போய் மஸ்ஜிதில் ரெண்டு பேருக்கு மத்தியில் இடைவெளி அப்படி எடுத்து ஏற்படுத்தாமல் அவர் கிடைக்கக்கூடிய இடத்துல உட்கார்றாரு. அவருக்கு எழுதப்பட்டதை அவர் தொழுகின்றார். இமாம் உரை நிகழ்த்தும் போது மௌனமாக அதற்கு செவி தாழ்த்துகிறார் என்று சொன்னால் அவரது அந்த ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை அவரது பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற செய்தியும் புகாரி, நசாய் போன்ற கிரந்தங்களிலே இடம்பெறுகிறது. அதே போன்று இறை மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய விஷயங்களில் ஒருவர் ஜமாத்தோடு தொழுகின்றார். தொழும்போது இமாம் என்ன செய்கிறார்? சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறார். ஓதிவிட்டு இமாம் ஆமீன் சொல்லும் போது நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனோடு நேர்பட்டு விடுகிறதோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. இதுவும் என்ன செய்தி? ஒருவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. அப்ப இதில் மற்றொரு செய்தியில் இதா கால அஹதுக்கும் ஃபி ஸலாத்தி ஆமீன் வல் மலாயிக்கத்து ஃபி ஸமாஇ ஆமீன் வஃபாஃபக இஹ்தாஹுமல் உஹ்ரா வஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. அதாவது தொழுகையில் ஆமீன் சொல்கிறாங்க. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை கேட்ட சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்பட்ட பிறகு மலக்குகள் வானுலகிலே ஆமீன் சொல்கிறார்கள். இந்த ஆமீன்கள் நேர்படும் போது அவரது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிட்டன என்ற ரிவாயத்தும் முஸ்லீம் 410வது ரிவாயத்து எண்ணாக வருகிறது. அதே போன்றுதான் இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்லுங்கள். அவ்வாறு சொல்லும்போது யாருடைய இந்த வார்த்தைகள் மலக்குகளுடைய அந்த வார்த்தைகளோடு நேர்பட்டு விடுகின்றனவோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அதே போன்றுதான் என் அருமையான சகோதரர்களே, அதாவது மார்க்க நாங்கள் என்ன செய்யறது, மார்க்க சபைகளில் உட்காருதல், நாம் உட்கார்ந்து என்ன செய்யறது, அல்லாஹுவை திக்ரு செய்தல், நினைவு கூறுதல் என்ற அமல். இது தொடர்பான இந்த செய்தியை நாங்கள் நிறைய பயான்களில் கேட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். புகாரியில் 6408வது எண் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுக்கென்று உள்ள மலக்குகள் அவங்களோட டியூட்டி என்னென்னா, அதாவது எங்கு மக்கள் உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கிறாங்க என்பதை தான் அவங்க தேடிக்கொண்டிருப்பாங்க. திக்ர் என்று சொல்லும் போது இந்த ஹதீஸ் விளக்கம் சொல்லும் போது அறிஞர்கள் குர்ஆனை ஓதுவார்கள், குர்ஆனை தங்களுக்கு மத்தியில் கற்றுக்கொள்வார்கள், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வார்கள் என்ற விளக்கம் எல்லாம் அதில் இருக்கிறது. எனவே அவங்க ஒரு மார்க்க சபையை கண்டுவிட்டால் ஏனைய மலக்குகளை எல்லாம் என்ன செய்வாங்க, நீங்கள் தேடக்கூடிய சபை இதோ இருக்கிறது என்று அழைப்பார்கள். சுபஹானல்லாஹ், அவங்க வந்து அந்த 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 சபையை என்ன செய்வாங்க, தங்களுடைய அந்த இறக்கைகளால் அப்படி அவங்க அதை அப்படி சூழ்ந்து கொள்வார்கள். எந்த அளவுக்கு என்றால் அது அப்படி வானம் வரைக்கும் செல்லும். சுபஹானல்லாஹ். எனவே அல்லாஹ் யாவற்றையும் அறிந்த அல்லாஹ் அந்த மலக்குகளிடம் என்ன கேட்பான் என்று சொன்னால், எனது அடியார்கள் என்ன சொல்லி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்பான்.
சொல்வார்கள், சுபஹானல்லாஹ்னு சொல்கிறாங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறாங்க. இப்படி அல்லாஹுவை அந்த நினைவு கூறக்கூடிய வார்த்தைகளை அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் கேட்பான், அவர்கள் என்னை பார்த்தார்களா? மலக்குகள் சொல்வார்கள், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்வார்கள், இல்லை, உன்னை அவர்கள் பார்க்கவில்லை. என்னை பார்த்தால் எப்படி அவங்க இருப்பாங்க என்றால் மலக்கள் சொல்லுவாங்க, இன்னும் அவங்க அதிகமாக இபாதத்துகளில் ஈடுபடுவாங்க, உன்னை திக்ரு செய்வதில் இன்னும் அதிகமாக தங்களை அவர்கள் அர்ப்பணித்துக் கொள்வார்கள், இன்னும் உன்னை அதிகம் அதிகம் உன்னை நினைவு கூறுவார்கள். அடுத்து அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் எதை பிரார்த்திக்கிறார்கள்? அவர்கள் உன்னிடம் சொர்க்கத்தை தான் கேட்கிறார்கள். சொர்க்கத்தை அவர்கள் பார்த்தார்களா? இல்லை, சொர்க்கத்தை அவர்கள் பார்க்கவில்லை. சொர்க்கத்தை பார்த்தால் அதன்பால் இன்னும் அவர்கள் ஆர்வமாக செயல்படுவார்கள், இன்னும் அதிகம் அதிகம் உன்னிடம் அதை பிரார்த்திப்பார்கள், அதன் மீது இன்னும் இன்னும் ஆசை கொள்வார்கள். அடுத்து அல்லாஹ் கேட்கிறான், எதை விட்டு அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள்? அவர்கள் நரகை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள். அவர்கள் நரகை பார்த்தார்களா? இல்லை, அவர்கள் நரகை பார்க்கவில்லை. அவர்கள் அதை பார்த்தால் அதிலிருந்து மிக கடுமையாக அதை விட்டு பயந்தவர்களாக விரண்டு ஓடுவார்கள். அல்லாஹ் சொல்வான், உஷ்ஹிதுக்கும், நான் உங்களை சாட்சியாக ஆக்குகிறேன், அன்னி கத் கஃபர்து லஹும், நான் நிச்சயமாக அவர்களை மன்னித்து விட்டேன். மலக்குகளை அல்லாஹ் சாட்சியாக ஆக்கி அல்லாஹ் அந்த அடியார்களை மன்னிக்கிறான் என்றால் எவ்வளோ பெரிய சிறப்புன்னு பாருங்கள். இப்போ மார்க்க சபைகள் என்பவைகள் சாதாரணமானவைகள் அல்ல. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அந்த மலக்குகள், அங்கே இருக்கக்கூடிய மலக்குகள் ஒருத்தர் சொல்லுவார், அங்கே ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்தார், அவர் அங்கே வந்து அந்த நோக்கத்துக்காக வரல, வேறு நோக்கத்துக்காக வந்தார், வேறொரு தேவைக்காக வந்தார். இப்போ அவரும் மன்னிக்கப்படுகிறார். ஏன்னா அந்த சபையில் உட்கார்ந்த யாரும் துர்ப்பாக்கியவான்கள் அல்ல என்ற அளவுக்கு சிறப்புக்குரிய ஒரு சபை தான். சுபஹானல்லாஹ், இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற எவ்வளோ பெரிய ஒரு அமலாக இது இருக்கிறது. எனவே நாம் சாதாரணமாக உட்காரக்கூடிய சபைகளை கூட நாம் இவ்வாறு அமைத்துக் கொள்வது, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சபைகளாக மாற்றுவது என்பது இந்த மகத்தான சிறப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறு இறை மன்னிப்பை பெற்றுத்தருகின்ற விடயங்களில் நாம் அதிகம் அதிகம் திக்ரு செய்தல். உங்களுக்கு தெரியும், சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி என்ற திக்ர் இருக்கிறதே, அதை நாங்கள் ஒரு நாளைக்கு 100 முறை சொல்லும் போது கடல் நுரை அளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும். அதே போன்று தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்களை யாருக்கு 1000 நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது, அல்லது 1000 உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட முடியாது அப்படி என்று கேட்கும்போது சஹாபாக்கள் கேட்குறாங்க, எப்படி யார சொல்லலாம்? சொல்கிறாங்க, யார் சுபஹான் அல்லாஹ் என்று 100 முறை சொல்வார்களோ, சுபஹான் அல்லாஹ் என்று 100 முறை சொல்வார்களோ அவர்களுக்கு 1000 நன்மைகள் எழுதப்படும், அல்லது அவர்களது 1000 பாவங்கள் மன்னிக்கப்படும்.
அதே போன்றுதான் என் அருமை சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற திக்ரை நாம் 100 முறை சொல்வது இருக்கிறதே, 100 நன்மைகள் எழுதப்பட்டு 100 பாவங்கள் மன்னிக்கப்பட்டு 10 அடிமைகள் விடுதலை செய்யப்பட்ட நன்மை, அதே போன்று அதை ஓதியிலிருந்து என்ன மாலை வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு, நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்ததை கொண்டு வந்தவர் என்ற சிறப்புகள் இருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இறை மன்னிப்பை பெற்றுத் தருகின்ற அமல்கள் ஏராளம். யார் ஒரு உம்ராவை செய்கிறாரோ அந்த உம்ரா என்ன மறு உம்ரா அவர் செய்யும் போது அந்த இடைப்பட்ட காலங்களில் ஏற்பட்ட பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்து விடுகிறது என்ற ஹதீஸையும் நாம் என்ன செய்கிறோம், படித்திருக்கின்றோம். அதே போன்றுதான் என் அருமை சகோதரர்களே, ஃபர்தான தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33 சொல்லிவிட்டு நாம் 100 பூர்த்தி செய்வதற்காக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொன்னால் அவரது பாவங்கள் கடல் நுரையை போன்றிருந்தாலும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, சுப்ஹானல்லாஹ், இப்படி மன்னிப்புடைய வாயில்கள் ஏராளம், மன்னிப்புடைய வாயில்கள் ஏராளம். எனவே நாம் அந்த அமல்களை எல்லாம் செய்து இறை மன்னிப்பை பெற்றவர்களாக இறை மன்னிப்போடு நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். அதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக, அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.